Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தீக்ஷனா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜெசினா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அண்ட் திரு சுரேந்தர் அவர்கள் சார்பாக, திருமதி சுபா அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண அப்போது அவங்க தம்பி சுஜித் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா கலைநாயா கலைக்குழு சார்பாகவும் மற்றும் சோலை ராஜா பிரதர்ஸ் சார்பாகவும் மற்றும் ஸ்ரீரங்கம் யோகி பிரதர்ஸ் சார்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ தனுஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Dhanush. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா யுவா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அனைத்து நண்பர்கள், ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யுவாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ யுவாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Yuva. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா குருதேவா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி மற்றும் அக்கா, மாமா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மணி, மீனா, பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தஷ்வந்த். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஷ்வந்த் வந்து விஷ் பண்ணாங்க. தஷ்வந்த்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Dashwanth. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பானு. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க கணவர் அண்ட் அவங்க குழந்தை அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க தம்பி ரகு வந்து பார்த்தீங்கன்னா பானுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Banu. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்ரீ லட்சுமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ண சுதர்ஷன் ஸ்ரீனிவாச பிரபு அவர்கள் சார்பாக, ருக்மணி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக, ஹரிஷ் இந்திரா காந்தி அவர்கள் சார்பாக, உதயகுமார் ரம்யா அவர்கள் சார்பாக மற்றும் பத்மா அவர்கள் சார்பாக ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா முன்னாள் பேரூராட்சி தலைவர் மற்றும் கேபிஎஸ் ஆடியோ உரிமையாளர் திரு பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது கேபிஎஸ் ஆடியோஸ் ஆப்ரேட்டர்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் அண்ட் ஆடியோ ஆப்ரேட்டர்ஸ் குரூப்ஸ் திருவெறும்பூர் நண்பர்கள் சார்பாக மற்றும் பிரகாஷ், வடிவேல், அருண், விஜய், தினேஷ், பாலா, ஜனா, ஜோசப், அரவிந்த், நந்தா, விக்கி, மாதேஷ், ரங்கேஷ், பாரதி மற்றும் திருவெறும்பூர் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து வியூவர் சார்பாகவும் and முக்கியமாக ஜெடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா சுகன்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ராம் புதுக்கோட்டை மற்றும் ராஜாஸ் கல்லூரி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுகன்யாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம சுகன்யாவுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் and முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.